ரொம்ப பேருக்கு கண்ணு போயிடுச்சு. இதில் ரெண்டு மூணு பேர் தான் கண்ணு இல்லாத இருக்காங்க. ஒன்று கண்ணு இல்லாதவங்கள தான் நாங்கள் சாவுறோம் வச்சுக்கிட்டு.
தமிழ்நாட்டையே அதிர வைத்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து ஓராண்டு ஆகிவிட்டாலும் அதன் தாக்கம் இன்னும் ஆறாத வடுவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கண் பார்வை பறிபோன தந்தை, பெற்றோர்களை இழந்து அடுத்த வேளை உணவின்றி நிர்கதியாக நிற்கும் குழந்தைகள், சித்தாள் வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்ட மனைவிகள் என கள்ளக்குறிச்சி சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் நரக வேதனையில் இருக்கின்றனர். பெயிண்டிங் தொழிலில் பத்து பேருக்கு வேலை கொடுத்துக் கொண்டிருந்த அனில் பால் விஷச்சாராயத்தால் பார்வை பறிபோன மூவரில் ஒருவர்.
இதுக்கு முன்னாடி நான் பெயிண்டர் இருந்தால் பத்து வேலைக்கு வேலை கொடுத்தேன் நான். அது பிற்பாடு சாராயம் குடிச்சதுனால என் கண்ணே போயிடுச்சு. கண்ணே போயிடுச்சுனால இப்போ குடும்பத்தை செலவு என் பொண்டாட்டி தான் பார்க்குது பூராத்தி.
தற்போது அனில் பாலின் மனைவி தையல் தொழிலை கற்றுக்கொண்டு அதில் வரும் வருமானத்தில் குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். இப்படி கள்ளக்குறிச்சியின் ஒவ்வொரு தெருக்களிலும் வேதனைகள் கொட்டு கிடக்கின்றன.